Hi குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறள். திருக்குறளில் அதிகாரம் இருபத்தி ஒன்று, தீவினை அச்சம். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. அதோட பொருள், ஆணவம் நிறைந்த கயவர் தீமை செய்ய அஞ்சமாட்டார்கள், தூயவர்கள் அஞ்சுவார்கள். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீய செயல்கள் தீய விளைவையே ஏற்படுத்தும். நெருப்புக்கு அஞ்சுவதை விட தீமை செய்ய அஞ்ச வேண்டும். அறிவினுள் எல்லாம் தலையென்ப தீய செறுவார்க்கும் செய்யா விடல். அறிவினுள் எல்லாம் தலை என்ப தீய செறுவார்க்கும் செய்யா விடல். எதிரிக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதே அறிவுள்ளவர்களின் தன்மையாம். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. மறந்தும் பிறருக்கு தீங்கு செய்ய நினைக்கக்கூடாது. மீறினால் அறம் பதிலுக்கு தீங்கு விளைவிக்க வேண்டி நம்மை வளைத்து கொள்ளும். இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலன் ஆகும் மற்றும் பெயர்த்து. இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலன் ஆகும் மற்றும் பெயர்த்து. ஏழ்மை நிலைமை நீக்க வேண்டி தீய வழியை நாடாதே, நாடினால் இன்னும் ஏழையாக நேரிடும். தீப்பால தான்பிறர்க்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல்வேண்டா தான். தீப்பால தான்பிறர்க்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல் வேண்டாதான். தனக்கு துன்பம் வரக்கூடாது என்று விரும்புபவன் பிறருக்கு தீமை செய்ய மாட்டான். எனைப்பகை உற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்று அடும். எனைப்பகை உற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்று அடும். எந்த பகையிலிருந்தும் தப்பித்து கொள்ளலாம். தீவினை பகையிலிருந்து தப்ப முடியாது. விடாது விரட்டி வந்து வீழ்த்தும்.
தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடி உறைந்து அற்று. தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடி உறைந்து அற்று. தீவினை நிழல் தொடர்வது போல் தொடர்ந்து வந்து நம்மை வீழ்த்தும். தன்னைத்தான் காதலன் ஆயின் எனைத்து ஒன்றும் துன்னற்க தீவினை பால். தன்னைத்தான் காதலன் ஆயின் எனைத்து ஒன்றும் துன்னற்க தீவினை பால். தன் மீது அன்பு கொண்டு தன்னை விரும்புபவன் பிறருக்கு தீங்கு செய்யச் சிறிதும் விரும்ப மாட்டான். அரும் கெடன் என்பது அறிக மருங்கு ஓடித் தீவினை செய்யான் எனின். அரும் கெடன் என்பது அறிக மருங்கு ஓடித் தீவினை செய்யான் எனின். பிறருக்கு எந்த வழியிலும் தீங்கு நினைக்காதவனுக்கே நாம் கேடற்றவன் எனும் மனத்துணிவு வாய்க்கும். இன்னைக்கு திருக்குறள் அதிகாரம் இருபத்தி ஒன்று தீவினை அச்சம், தீமைக்கு அஞ்சுதல் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணுமா? நம்ம சேனலை லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.